ஐயோ, இந்தியா வேர்ல்டு கப் வின் பண்ணிருச்சே, வயிறு எரியுதே, எதையாவது சொல்லி கிளப்பி விடணுமே. இப்படிதாங்க எப்பயுமே இந்தியாவுக்கு எதிராக நியூஸ் வந்து போடுவாங்க பாத்தீங்களா? இவங்க வந்து இந்தியா சீட்டிங் பண்ணி வேர்ல்டு கப் வின் பண்ணிட்டாங்க, சூர்யகுமார் யாதவ் கேட்சே கிடையாது, அது ஒரு சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியா வந்து ரொம்ப அழகா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு வேர்ல்டு கப்பை வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முக்கியமான காரணம் சூர்யகுமார் யாதவோட கேட்ச் தாங்க. ஏன்னா இவர் வந்து அந்த மில்லரோட கேட்சை அவ்வளோ அழகா பிடிச்சனால தான் அப்படியே மேட்ச் வந்து மாறிச்சு. அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்கானால அடிக்க முடியல, இந்த மேட்சை நம்ம ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டோம். இப்படி இருக்கிற சமயத்துல தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சூர்யகுமார் யாதவ் பிடிச்சது கேட்சே இல்லப்பா, அவர் கேட்சை பிடிச்சிட்டு அப்படியே போய் பவுண்டரி லைனை வந்து டச் பண்ணிட்டாரு. ஆனா இதை வந்து தேர்ட் அம்பையர் கரெக்டா நோட்டீஸ் பண்ணாம ரொம்ப வேகமாவே அவுட்டு கொடுத்தாங்க. இதனாலதான் இந்தியா வந்து கப்பை வந்து வின் பண்ணிருக்காங்க. உண்மையிலே சொல்ல போனா இந்தியா கப்பை வின் பண்ணல, சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இருந்து கப்பை திருடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கருத்துக்களை வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே சூர்யகுமார் யாதவ் வந்து கேட்சை பிடிச்சுக்கிட்டே பவுண்டரி லைனை டச் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லவே இல்லைங்க. ஏன்னா அவர் பாலை கையில வச்சுக்கிட்டே வந்து அவருக்கும் பவுண்டரி லைனுக்கும் நிறைய கேப் வந்து இருந்துச்சு. ஆனா அவர் அந்த மாதிரி ஓடி போகும்போது என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல லைட்டா வந்து புல்லு பேர்ந்திருக்க மாதிரி எந்திரிச்சிருந்த மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல கரெக்டா கால் வச்ச உடனே அப்ப பவுண்டரி லைன் டச் ஆன மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனா உண்மையிலே வந்து டச் ஆகல. ஏன்னா அவரோட காலுக்கும் பவுண்டரி லைனுக்கும் கிட்டத்தட்ட நிறைய கேப் வந்து இருந்துச்சு. இதை வந்து ஃபர்ஸ்ட் ஆங்கிள் பார்க்கும்போது நமக்கு வந்து தெளிவா தெரியல. ஆனா இன்னொரு ஆங்கிள் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கேப் வந்து கிளீனா டிஃபரன்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். இதனாலதான் தேர்ட் அம்பையர் வந்து அதை செக் பண்ணி பார்த்துட்டு உடனே அவுட் வந்து கொடுத்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த வந்து சரியா பார்க்காம, இல்ல இல்ல சூர்யகுமார் யாதவ் வந்து பவுண்டரி லைனை கரெக்டா வந்து டச் பண்ணிட்டாரு, நியாயப்படி இதுக்கு சிக்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கணும், இந்தியா வின் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி அம்பையர்ஸும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி அவுட்டு கொடுத்தாங்க, இது தப்பு இல்லையான்னு சொல்லி இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன வந்து கிளப்பி விடுறாங்கன்னா, ஒரு போட்டோ ஒண்ணு பயங்கர வைரலா வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, பவுண்டரி லைன் வந்து எவ்வளவு வந்து பின்னாடி போயிருக்கு பாருங்க, அந்த பவுண்டரி லைனோட அச்சு வந்து கிளீனா வந்து தெரியுது, இதை வேணும்னே இந்த மாதிரி வந்து செட் பண்ணிருக்காங்க. நியாயப்படி அந்த ஒரு குஷனை வந்து நம்ம பவுண்டரி லைனா கன்சிடர் பண்ணக்கூடாது, அந்த ஒரு அச்சை தான் நம்ம வந்து பவுண்டரி லைனா வந்து கன்சிடர் பண்ணணும். அந்த மாதிரி கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா அப்போ வந்து சவுத் ஆப்பிரிக்கா அடிச்சது சிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில பேர் கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு பயங்கர காமெடியா வந்திருக்கு. ஏன்னா கிரவுண்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிச்சு மட்டும் இருக்காது, ரெண்டு மூணு பிச்சஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு கிரவுண்ட்ல வந்து ஒவ்வொரு பிச்சில் வந்து மேட்ச் வந்து நடக்கும். அப்போ ஒவ்வொரு பிச்சுக்கு தகுந்தாப்புல தான் வந்து பவுண்டரி லைனை வந்து செட் பண்ணுவாங்க. ஒரு பிச்சில் வந்து பாத்தீங்கன்னா பவுண்டரி லைனை கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க, இன்னொரு பிச்சில் பவுண்டரி லைனை கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைப்பாங்க. இது மாதிரி தான் அப்பப்போ பவுண்டரி லைன்ஸை வந்து செட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு சில கேசஸ்ல வந்து ஆல்ரெடி இருந்த பவுண்டரி லைன் வந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைக்கும் போது அந்த அச்சு அப்படின்றது அப்படியே வந்து இருக்கும். இது வந்து நார்மலான விஷயம் தான். இப்போ இதை வச்சுட்டு பாத்தீங்களா பவுண்டரி லைனை வந்து இஷ்டத்துக்கு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி இது மாதிரி வேற உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரிலாம் பேசுறதை பார்க்கும்போது தான் செம காமெடியா வந்திருக்கு. இவங்க சொல்ற மாதிரி பவுண்டரி லைனை வந்து தள்ளி வச்சா கூட அந்த இடத்துல மட்டும் அப்படி இருந்தா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் பவுண்டரி லைன் அப்படி தானே வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இதை வச்சு வந்து இந்தியா சீட் பண்ணிட்டாங்க, இந்தியா அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஒண்ணுமே புரியலங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து இந்தியா சீட்டிங் பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இதை சவுத் ஆப்பிரிக்காக்காரங்க சொன்னா பரவாயில்லைங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து மற்ற நாட்டுக்காரங்க தான் சொல்லி பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து கேட்சே கிடையாது, இது சிக்ஸு, இப்படி ஏமாத்திட்டாங்க அப்படி ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி பயங்கரமா கதறி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா சவுத் ஆப்பிரிக்காவோட முன்னாள் வீரரான பொலாக்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க சூர்யகுமார் யாதவ் பிடிச்சது ஒரு சூப்பரான கேட்சு, அந்த ஒரு கேட்சுனாலதான் வந்து இவ்வளோ தூரம் மேட்ச் மாறுச்சுன்னு சொல்லி சூர்யகுமார் யாதவ் அவ்வளோ தூரம் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்காரு. ஆனா இது புரியாம ஒரு சில பேர் வந்து இது கேட்சே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.